அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் உடல் பருமன், ஒபிசிட்டி, அதை பற்றி நம்ம பேசலாம்.
கண்டிப்பா.
இப்போது முக்கியமாக பார்த்தோன்னு சொன்னால் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி இந்த உடல் பருமனால் கஷ்டப்படுறாங்க.
ம். ம்.
சின்ன குழந்தையா இருக்கும்போது ஆஹா பப்ளியாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு நம்மளே கொஞ்சம் ஆசையாக பார்க்குறோம்.
ம். ம். ம்.
ஆனால் அதோட விளைவு என்னென்னு பார்க்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடல் பருமன் ஒரு முக்கிய காரணம்.
உண்மை. ம்.
அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேசணும்.
ம். பொதுவா வந்து பாருங்க, இந்த ஒபிசிட்டிக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா செடன்டரி லைஃப் ஸ்டைல். நான் இன்னைக்கு சாப்பிட்றது எனக்கு எவ்வளோ கேலரிஸ் தேவைப்படுது அதை விட பல்கா நான் எடுக்கிறேன். அப்ப என்ன பண்றேன், அந்த கேலரிஸை நான் பேர்ன் பண்ணவே மாட்டேன்றேன். முதல்ல நம்ம வந்து வீட்டுல சும்மா ஃப்ரீயா இருக்கோங்களா, அப்ப நம்மளுக்கு 3 நேரம் உணவு தேவையா அப்படின்றத யோசிங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, எல்லாத்துக்கும் நம்மளுக்கு கம்ஃபர்ட் இருக்கு. ஸோ நம்ம ஆளுங்க வச்சுட்டு இருக்கோம், சர்வன்ஸ் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னாலும், நீங்க சர்வன்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் பேசிக்கான simple simple exercises, walking, swimming, cycling இந்த மாதிரி கண்டிப்பா செய்யணும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாலும் உங்க உடம்புக்கு இது எல்லாமே தேவை. மூணாவது விஷயம், நிறைய இந்த பேக்கடு ஃபுட்டு, டின்டு ஃபுட்டு இதெல்லாம் எடுக்காதீங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணமா இருக்கு ஒபிசிட்டிக்கு. நாலாவது, பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா 10 வயசுல இந்த காலகட்டத்துல ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி அப்படிங்கிறாங்க. இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி பின்னாடி அந்த பெண் குழந்தைக்கு ஃபைப்ராய்டு, அடினோமயோசிஸ், பல்கி யூட்ரஸ், குழந்தையின்மை, பிசிஓஸ் இதெல்லாம் வரத்துக்கு ஒரு மெயின் காரணமா இருக்கு. ஸோ இதையும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதே மாதிரி எப்பயுமே குழந்தைங்களுக்கு வந்து பாருங்க, இந்த சிறுதானிய உணவுகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி வெளியே நம்ம வந்து விளையாட அனுப்பணும். இப்ப யாரும் பிள்ளைங்களை விளையாட அனுப்புறதே இல்லை.
எல்லாம் அப்பார்ட்மெண்ட் டைப் வீடு, டபுள் பெட்ரூம் சிங்கிள் பெட்ரூம் வீடு, வெளியவும் அனுப்ப முடியாது, வீட்லேயும் விளையாடுறதில்ல.
யார் கூட ஆமா. ஆ.
ஸ்கூலில் டைமிங், அந்த டைமுக்கு போகணும், அந்த டைமுக்கு வரணும், ஹோம் ஒர்க் பண்ணணும், இதுக்கே சரியாக இருக்குது.
ஆ.
அவங்க எங்கே போய் விளையாடுறாங்க?
ம். கரெக்டு.
எக்ஸசைஸே இல்லை. ஆமாம், டென்ஷன் தான் கூட.
இல்ல இல்ல கூட.
அப்போ ஒபிசிட்டி இருக்குது. இது வந்து நீங்கள் சொல்கிறது யங்ஸ்டருக்கு.
ஆமா. கரெக்டு.
பெரியவங்களுக்கு hormonal imbalance, thyroid, sugar, BP, cholesterol, heart problem, kidney problem எல்லாம் வரத்துக்கு மெயின் ரீசன் ஆண் பெண் இரு பாலருக்கும் இன்ஃபெர்டிலிட்டி கூட காரணம் Obesity தான்.
ம். ஆமா. ம். Obesity main reason. Correct correct.
அப்போது இதை கரெக்ட் பண்ணாமல் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ. ம்.
புரியுறதா? அப்போது ஒபிசிட்டினால எல்லா நோய்களையும் விரைவில் கூப்பிட்டு வச்சுக்கக்கூடிய தன்மை அந்த மனிதனுக்கு ஏற்படுது.
ம். ம்.
அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது எந்த ஏஜாக இருந்தாலும் சரி.
கரெக்டு. ம்.
அப்போது இவ்வளோ பாதிப்புகளுக்கு காரணம் உடல் பருமன்.
ம்.
ஸோ அதை நம்ம கரெக்ட் பண்ணால் உங்களுக்கு சரியாயிடும்.
ம்.
அதனால தான் இப்போ அந்த பெண்ணு உங்களுக்கு ஒரு 2-3 நிகழ்ச்சிக்கு முன்னே சொன்னேன்.
ஆ.
Before treatment 84 kilos, after treatment 74 அப்படின்ட்டு.
ஆமா. 74 வந்தாங்க அப்படின்னு. ஆமா.
அப்போ பிசிஓடியும் சரியாச்சு, ஒபிசிட்டி குறைஞ்சிருக்கு. இப்போ அவளே அழகாக இப்போ நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக பேசி நல்லா இருக்காங்க.
ம். ம்.
புரியுறதா? அப்போது அந்த ஒபிசிட்டினால மனசும் கெட்டு போகுது, கவலை வருது.
ம். ம்.
புரியுதுங்களா?
அவுட்லுக்க நினைச்சு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம். அதே சில குழந்தைகள் எதை பற்றியும் கவலையே படுறதில்ல.
இல்லைங்களா? ஆமா.
புரியுதுங்களா? ஒரு 10th ஒரு +1 படிக்கிற பெண் குழந்தை, ஆண் குழந்தை 130 135 கிலோலாம் இருக்காங்க.
அ. ஆ. ஆ. கரெக்ட்.
ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ எடுத்து சொன்னாலும் புரிய மாட்டேங்குது ஒரு சிலருக்கு.
ம். ம்.
சிலர் அவங்க நார்மல் ஹைட் வெயிட் தான் இருக்காங்க. அவங்க ஹெல்த் கான்சியஸு, நான் வெயிட் போடக்கூடாது, நான் வெயிட் போடக்கூடாது அப்படியும் இருக்காங்க.
ம். ம்.
எல்லா சாரரையும் தான் நம்ம பார்க்குறோம்.
கரெக்ட்டு தான். ம்.
ஆனால் ஒபிசிட்டினால என்னென்ன பிரச்சனைகள், ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம கால் மூட்டும் நம்ம முதுகெலும்பு தான் உங்கள் வெயிட்டை தாங்குது.
உண்ம, உண்ம.
அப்போது அந்த மூட்டு வலி, back pain, cervical, lumbar problem, எல்லா ப்ராப்ளத்துக்கும் காரணம் ஒபிசிட்டி.
ம். ம்.
அதை ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிட்டாலே உங்களுக்கு நிறைய வியாதிகள், நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும்.
கரெக்ட்.
சரி, வந்துருச்சு, ஒரே ஒரு மாதத்தில் 10 கிலோலாம் நீங்கள் குறைக்கவே வேண்டாம்.
ம்.
ஒரு மாதத்துக்கு 1 கிலோ 2 கிலோ எய்ம் வச்சாலே போதும்.
கரெக்ட். ம்.
புரியுதுங்களா?
ம்.
Simple exercise, simple diet follow பண்ணாலே உங்களுக்கு கிராஜுவலாக குறையுது. அப்போது கிராஜுவலாக குறையும் போது உங்களுக்கு அந்த தோல் சுருக்கம் வராது.
கரெக்ட்.
திடீர்னு 10 கிலோ 15 கிலோ குறைக்கும் போது அந்த ஸ்கின் வந்து சுருக்கம் தெரியும்.
ஃபேஸே வந்து ரொம்ப மாறிடுதுங்க.
ஆமாம், அதனால் அந்த அழகாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும்.
ஃபேஸ் லுக்கும் போயிடுது. ம். ஸ்டாண்டர்டா, ஸ்டேபிளா குறைச்சுக்கணும். ம். கரெக்ட்.
அதோட இம்பார்ட்டன்ஸ் தான் நம்ம இன்றைக்கி ஒபிசிட்டி பற்றி பேசுகிறோம். அதனால் ஒபிசிட்டினால யாருக்காவது எங்களை ஆலோசனை வேணும்னா தொடர்பு கொடுக்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.